தமிழ்நாடு முழுவதும் அஜித் தலை வாழ்க அப்படின்னு பதாக வைக்கிறான். அஜித் தமிழனா? வெக்க மானம் சூடு சொரணை இருந்தா அஜித்துக்கு பதாக வைப்பானா? சிந்திச்சு பாருங்க. அஜித் படம் ரிலீஸ் ஆகுது, லண்டன்ல கத்துறான் தலை அப்படின்னு கத்துறான். யோசிங்க. சாயந்தரம் போய் அவனை தூக்கிட்டு வாங்கடான். சாயந்தரம் ராஜா முன்னாடி நிறுத்தினாங்க. எந்த ஊர்ரா அப்படின்னு கேட்டான். அவன் சொன்னான், அண்ணா நான் வந்து ஹைதராபாத்னா. ஓங்கி எந்திரிச்சு பொல்லார்னு ஒரு அறை விட்டான். நான் ஹைதராபாத்துக்காரனுக்கு இங்க என்ன புடுங்குற வேலை? ஏன் தேசிய இனத்துல நடிக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லையா? 4 மணி நேரம் டைம் தர்றேன், உன் குடும்பத்தெல்லாம் 24 மணி நேரத்துக்குள்ள ஊருக்கு விரட்டி விட்டுறணும். நீ யாரு இவன் அப்படின்னு பார்க்கணும். நம் தேசிய இனத்தை சேர்ந்த பிள்ளையா என்பதை நீங்கள் கண்டு உணரணும். எல்லாருக்கும் கை தட்டக்கூடாது. இங்க இருக்கிற தமிழனை விட வெக்கக்கேடு மானக்கேடு என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் தமிழனா, அஜித் தமிழனா, பிரபுதேவா தமிழனா, அர்ஜுன் தமிழனா, பிரகாஷ்.
ஆகவே விஜய் வந்து தொடர்ச்சியா இங்க உச்ச நட்சத்திரமா இருக்கிறத அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், விஜய் நினைச்சா தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதாவே இல்லாம போயிடும். எங்களை பொறுத்தவரையில விஜயை நாங்க எப்படி பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, எங்க வீட்டு பிள்ளையா நாங்க வந்து பாக்குறோம். அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு உச்ச நட்சத்திரமா நாங்க அவர் வந்து பாக்குறோம். எந்த குற்றச்சாட்டும் இல்லாத அப்பழுக்கற்ற ஒரு தம்பி விஜய். தமிழகத்துக்கு இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு கடுமையா உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தம்பி. ஸ்டெர்லைட் போராட்டத்துல 13 பேர் சுட்டு கொல்லப்பட்ட போது ஒவ்வொரு வீட்டுக்கும் தனிப்பட்ட முறையில போய் உட்கார்ந்து ஆறுதல் சொல்லி உதவி செஞ்சுட்டு வந்த ஒரு தம்பி. தங்கை அனிதா இறந்து போன போது அந்த குடும்பத்துக்கு சென்று அவர்களோடு தங்கியிருந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு உதவி செய்துவிட்டு வந்த ஒரு தம்பி. தமிழர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற கொட்டும் துயரங்களில் எல்லாம் நேரடியாக பங்கெடுக்கிற ஒரு உச்ச நட்சத்திரம். எந்த நடிகன் வந்து விஜய் போல போய் பங்கெடுத்து அவர்களுடைய துயரத்துல வந்து பங்கெடுக்கிறான்? யோசிச்சு பாருங்க. அப்படி இல்லை.
நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைக்கும்.
எப்படி சொல்றீங்க?
அது கொள்கை ரீதியா வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்வைக்கிற கருத்துக்களை தான் தம்பி விஜய் அவர்களும் வந்து முன்வைக்கிறாங்க. தம்பி விஜய் அவர்களுக்கு ஒரு அனுபவம் வந்து தேவைப்படுது.
வீடு தேவர் படத்தை போடுறான், இங்கிட்ட அஜித்குமார் படத்தை போடுறான். அயோக்கிய பயிரடா, அடிச்சு மண்டையை உடைச்சு விட்டுருவான், கொலைச்சு போடுவான். என்னது அஜித்குமாருக்கும் பசும்பொன் ஐயாவுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? அவன் நம்ம அவருடைய ரத்தமா, உறவா, சொந்தமா? அவன் மலையாளி, சொந்தமா? அவன் மலையாளி, அவன் மலையாளி, மலையா கொண்ட ஒரு மலையாளி. அவன் எதுக்கு மலையாளி? அவன் எதுக்கு? அவன் எதுக்கு நீ கொண்டாடுற? வேதாளம் படம் வந்துச்சுன்னா அவன் சூடத்தை ஏத்துறான். அப்படியே அந்த சூடம் அவன் உடம்புல போட்டு எரிஞ்சு சாகணும். அயோக்கிய நாய் ஆத்திரம்.